இன்ஃபர்டிலிட்டி இப்போது தமிழ்நாட்டில் ஒரு தலையாய பிரச்சனையாக இருக்குது இல்லையா? எங்கே பார்த்தாலுமே வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ், மக்கள் சம்பாதிக்கிற காசை கொண்டு போய் லட்சக்கணக்கில் கொட்டிட்டு கடைசியாக அதுவும் ஃபெயிலியர் ஆகிட்டு வர்ற கேசஸ் தான் நம்ம ஹோமியோபதிக்கு எல்லாம் வர்றது. நம்ம ஹோமியோபதியில் நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குங்க, ப்ரொவைடட் நான் நீங்கள் மெடிசன்ஸை கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணி டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா. இன்னொரு ஒரு டிப்பு சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, பக்கத்துலேயே கேரளான்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. இங்கெல்லாம் வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வந்து கேசஸ் வந்து ரொம்ப கம்மி தாங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னா அங்கே சால மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான மீன் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துப்பாங்க. அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸாவது அவங்க எடுத்துப்பாங்க. என்னென்னா இந்த மீனில் வந்து omega three fatty acids, selenium அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய சத்துக்கள்லாம் இதில் அதிகமாக இருக்குது. இது இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் மேலுக்காக இருக்கட்டும் ஃபீமேலுக்காக இருக்கட்டும் ரெண்டையுமே சரி பண்ணக்கூடியதுங்க. ஈவன் பிசிஓடிஸ்க்கு கூட இது ரொம்ப ரொம்ப நல்லது.